ஊழல், லஞ்சத்தை தடுக்க போக்குவரத்து போலீசாருக்கு உடல் அணி கேமராக்கள். சட்ட அமுலாக்க நடவடிக்கைகளில் நடுநிலைத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றை உறுதி செய்யும் நோக்குடன் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கு உடல் அணி கேமராக்களை பாடி வார்ன் கேமராஸ் வழங்க போலீஸ் திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகரும் சட்டத்தரணியுமான எஃப் யூ வூட்லர் அவர்கள், உடல் அணி கேமராக்களை அறிமுகப்படுத்துவது போக்குவரத்து அமுலாக்கம் நியாயமாகவும் சட்டத்திற்கு இணங்கவும் செய்யப்படுவதை உறுதிப்படுத்த உதவும் என்று குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், உடல் அணி கேமராக்களை பயன்படுத்துவதன் மூலம் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்படும், மேலும் எந்தவொரு அதிகாரியாலும் ஊழல் அல்லது சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என்றார். குறிப்பிட்ட சில போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் கோருவதாகவும் வாகன ஓட்டுநர்களிடம் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாகவும் நீண்ட காலமாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக சட்ட நடவடிக்கையை தவிர்க்க ஓட்டுநர்கள் அதிகாரப்பூர்வமற்ற அபராதங்களை செலுத்தும்படி கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் அல்லது பணம் செலுத்தும் வரை அவர்களின் உரிமங்கள் லைசன்சஸ் தடுத்து வைக்கப்படுவதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. அத்துடன் அதிகாரிகள் நியாயமற்ற அபராதங்களை விதிப்பதாகவும் அல்லது அதிகப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதாக அச்சுறுத்துவதாகவும் சில வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொதுமக்கள் போலீஸ் அதிகாரிகளின் நடவடிக்கைகளை வீடியோவில் பதிவு செய்யலாம் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சமீபத்தில் தெரிவித்தார். ஒரு விசேட அறிக்கையை வெளியிட்டு அவர், அத்தகைய நடவடிக்கைகளை சட்டவிரோதமானதாக கருத முடியாது என்றும், பொதுமக்களால் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் சட்டத்தின் கீழ் குற்றவியல் மற்றும் சிவில் வழக்குகளில் ஆதாரமாக பயன்படுத்தப்படலாம் என்றும் தெளிவுபடுத்தினார்.